Hi friends, இது BR walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய கதை வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து ரீச் ஆன உடனே அந்த கதைகள் எல்லாமே அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் கேட்கலாம். அருமையான நல்ல நல்ல சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை neela padmanaban அவர்கள் எழுதிய பசி அப்படிங்கிற பசியினுடைய கொடுமையை உணர்த்தக்கூடிய ஒரு அருமையான சிறுகதை. அந்த கதை தான் இந்த வீடியோல கேட்க போறோம். neela padmanaban அவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு முக்கியமான ஒரு எழுத்தாளர்னு சொல்லலாம். சமூக நீதி அடிப்படையாக வச்சு நிறைய கதைகள் எழுதியிருக்காரு. ரொம்ப சிறுகதைகள், நாவல்கள் நிறைய எழுதியிருக்காங்க. இந்த கதை பசிங்கிற கதை கூட அவருடைய இரண்டாவது முகம் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புல இடம்பெற்றிருக்கு. அந்த சிறுகதை தொகுப்பு வெளிவந்த ஆண்டு 2012. இந்த பசிங்கிற சிறுகதை நீலக்குயில் பத்திரிகையில 15/6/1974 வந்து வெளிவந்தது. கேட்கலாமா இப்போ? இன்னும் அவர் சம்பந்தப்பட்ட இன்ட்ரோடக்ஷன் வந்து அவருடைய அடுத்த கதை வீடியோல நம்ம டீட்டெயிலா நான் சொல்றேன். neela padmanaban அவர்கள் எழுதிய பசி சிறுகதை. வியர்த்து விறுவிறுக்க ஒரு ஃபயர் என்ஜினாய் அவன் அவசரம் அவசரமாய் ஓடி வரும்போது நகர பஸ் நிலையம் கூத்து முடிந்த கொட்டகையாய் வெறிச்சோடி போய் கிடந்தது. சுல் என்று வெயில். கை கடிகாரத்தை பார்த்தபோது மணி 9:35. சாதாரணமாய் அரை மணி நேரமாவது லேட்டாகாமல் இந்த டெர்மினலை விட்டு கிளம்பி அறியாத பஸ் இன்று சமர்த்து பிள்ளையாய் குறிப்பிட்ட நேரத்துக்கே ஒழுங்காக போய்விட்டிருந்தது. இனி 10 மணிக்கு முன் அடுத்த பஸ் வரும் லட்சணம் இல்லை. அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டரில் லேட் மார்க் விழும். ஒரு கேஷுவல் லீவில் 1/3 நஷ்டம். அவனுக்கு பாஸ்கரனை நினைத்து கோபம் கோபமாய் வந்தது. பால்ய கால நட்பை புதுப்பித்துக் கொள்ள தன் வீட்டுக்கு அவன் விஜயம் செய்த பொன்னான நேரம். காலையில் அவன் அவசரம் அவசரமாய் அன்று அல்லாமலேயே 5 நிமிஷம் லேட். வியாழக்கிழமை ஷேவிங் நாள். அவன் ஆபீஸுக்கு இறங்கும் போது ஒரு கார் இவன் வீட்டுக்கு முன் வந்து நிற்கிறது. காரில் இருந்து இறங்கியவனை பார்த்தபோது முதலில் இவனுக்கு அடையாளமே தெரியவில்லை. பள்ளியில் வாசிக்கையில் ஒடிந்து விழுவதைப் போல் இருந்த பாஸ்கரன் எங்கே? தொப்பையும் உருண்டு திரண்ட கைகால்களும் உடம்புமாய் காரில் வந்திறங்கும் இந்த பருமனான ஆசாமி எங்கே? கடைசியில் புரிந்தது, இப்போது பாஸ்கரன் பட்டணத்தில் அமர்க்களமாய் பிசினஸ் செய்கிறானாம். சம்பை உலர்ந்த மீன் வியாபாரம். இங்கே இருந்து லாரி லாரியாய் வரவழைத்து டின்னில் பேக் பண்ணி வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைத்து அந்நிய செலாவணி உண்டு பண்ணுகிறான். உலர்ந்த மீனை தூள் பண்ணி முதல் ரகம் இரண்டாவது ரகம் என்று கூராக்கி மனிதனுக்கு மாட்டுக்கு எல்லாம் தீவனம் போடுகிறானாம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் பாவி, கார், பங்களா, ஃபேக்டரி என்றெல்லாம் அவன் அருமை பெருமைகளை எல்லாம் ஒன்றுவிடாமல் சொல்லி கேட்க வைத்து போகும் போக்கில் தன் காலை நேர பொன்னான பொழுதையும் அபகரித்து கொண்டு போய்விட்டானே. உள்ளுக்குள் அவனை கருவிக்கொண்டே இவன் அடுத்த பஸ்ஸுக்காக காத்து நின்றான். வீதியில் அவசர அவசரமாய் விரையும் மனித எந்திரங்கள். இந்த வெயிலுக்குத்தான் அதுக்குள் என்ன உஷ்ணம். கீழே பத்திரிகைகள், புத்தகங்கள் கடை பரப்பி வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறான் ஒரு பையன். புத்தகங்களை என்னடா இப்படி ஈ மொய்க்கிறது என்று கூர்ந்து பட்டைகளை பார்த்தபோது இவனுக்கு விஷயம் புரிகிறது. பாம்பின் படம் போல் கை விரல்களை கூர்மையாய் கூப்பி ஒவ்வொருவரையும் கொத்தி கொத்தி யாசகம் செய்து கொண்டிருக்கிறான் ஒரு கண்ணங்கரிய முக்கால் அம்மன பிச்சைக்காரன். வளர்ச்சி குன்றி சூம்பி போன கால்களை கொண்ட தன் பொண்டாட்டியை உப்பு மூட்டையாய் முதுகில் சுமந்து கொண்டு நீட்டிய அவள் கைக்காக பிச்சை கேட்கிறான் இனியொருவன். ஒரு பஸ் வந்தது. இவன் ஓடிச் சென்று போர்டை பார்த்தபோது அது அவன் போகும் பஸ் அல்ல. இப்போது பஸ் ஸ்டாண்டில் கொஞ்சம் கொஞ்சமாய் ஆட்கள் சேர்ந்து கொண்டிருந்தார்கள். ஒரு கலகலப்பு ஏற்பட்டது. இவனுக்கு எரிச்சலாக வந்தது. இன்னும் பஸ்ஸை காணவில்லையே. மணி 9:45. கியா ஓ ஓ கப்ஷா! பின்பக்கமிருந்து எழுத்து வடிவில் சிறைப்படுத்த முடியாத ஒரு சத்தம். திரும்பி பார்த்தபோது லாட்டரி டிக்கெட் விற்பனை செய்யும் பெட்டிக்கடையின் பின்பக்கம் ஆள் கூட்டத்திலிருந்த விலகி ஒண்டியாய் தெய்வமே என்று நிற்கும் சிவந்த தபால் பெட்டியின் வலப்பக்கம் அந்த பச்சை சட்டை தரித்த வாட்ட சாட்டமான கிழவன், முழங்கால் தெரிய உடுத்தியிருக்கும் நிறம் மங்கி போன லுங்கி, பரட்டை தலை, அடர்ந்த வெள்ளை தாடி, கை கால்கள் எல்லாம் வீங்கி தலையணை போல் பொத்து பொத்தென்று, விழிகள் வெள்ளை வெளேரென்று, பார்வை இருப்பதாய் தோன்றவில்லை. சுளீர் என்று அவன் மீது விழும் வெயில் வெள்ளை விழிகள் மேலே மொழு மொழுவென்று தெரிய, கையையும் காலையும் ஆக்ரோஷமாய் ஆட்டி பல்வேறு உணர்ச்சி கொந்தளிக்கும் முகத்துடன் திக்கெட்டும் ஒலிக்க முழு தொண்டையில் எடுத்தெழுத முடியாத தொனி விசேஷங்களை எழுப்பி பிரவேசித்துக் கொண்டிருக்கிறான். என்ன மொழி என்று அது தெரியவில்லை. ரோடில் போகிறவர்களும் வருகிறவர்களும் அவனை ஒரு முறை பார்த்துவிட்டு அது ஒரு அன்றாட நிகழ்ச்சி என்று அவரவர் காரியத்தை பார்த்து கொண்டு விரைந்து கொண்டிருக்கிறார்கள். பஸ்ஸை இன்னும் காணவில்லை. வேறு எதுவும் செய்ய ஒன்றும் இல்லாததால் அந்த கிழவனை கவனித்துக் கொண்டு இவன் நின்றான். முன்னால் நின்று கேட்க ஒருவர் கூட இல்லாதிருந்தும் கூட எவ்வளவு தீவிரத்துடன் தன் சக்தியை முழுதும் ஒன்று திரட்டி கன்ன எலும்புகள் எழும்பி நிற்க, கழுத்து நரம்புகள் புடைத்து தெரிய, முழு தொண்டையில் குரல் எழுப்பி அவன் பிரவாசகம் செய்து கொண்டிருக்கிறான்.
சுல்லென்ற வெயிலில் அவன் சட்டை நனைந்து குளிர்ந்திருப்பது தெரிகிறது. ச்சே, பஸ்ஸை இன்னும் காணோமே. லாட்டரி கடையின் பக்கம் நீங்கி நின்று ஒரு சிகரெட் வாங்கி பற்ற வைத்தான் இவன். இப்போது கையில் குடையுடன் அவசர அவசரமாய் சென்று கொண்டிருந்த வெள்ளை வேட்டி சட்டை அணிந்த ஒருவன் முகத்தில் இருந்த குறுந்தாடி, தலையில் இருந்த தொப்பியிலிருந்து அவன் முசல்மான் என்று அவன் யூகித்துக் கொண்டான். பக்கத்தில் இருந்த பெட்டிக்கடையில் இருந்து பன்னும் பழமும் வாங்கி அவன் முன் கொண்டு வந்து வைக்கிறான். உரிமையோடு அவன் பக்கத்தில் இருந்த அஷ்டகோண அலுமினிய குவளையை எடுத்துக்கொண்டு போய் குழாயில் இருந்து நீர் மொண்டு கொண்டு வந்து வைத்துவிட்டு அவன் பாட்டுக்கு அவசர அவசரமாய் சென்று விடுகிறான். கிழவன் இதை ஒன்றும் சட்டை செய்ததாக தெரியவில்லை. மேலும் மேலும் தொண்டை கிழிய திக்கெட்டும் முழங்க கை கால்களை ஆட்டி ஒருவித காரிய கௌரவத்துடன் அலறிக் கொண்டிருக்கிறான். அவன் பேசும் மொழி ஒருவேளை அரபியோ உருதுவாக இருக்குமோ? இப்போது இவன் மனசில் இப்படி ஒரு சந்தேகம். இவன் அந்த பக்கமே உன்னிப்பாக கவனிப்பதை பார்த்த லாட்டரி கடைக்காரன், சார், அவர் ஆளு வெளியே பார்ப்பது போல ஒன்னும் இல்ல, பெரிய சித்தர் என்று கூறுகிறான். அவன் குரலில் ஒரு பயபக்தி. இவன் ஒன்றும் சொல்லவில்லை. அவன் அண்டம் கிடுங்கு அலறுவதில் ஒரு எழுத்தை கூட தன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையே. யாரும் புரிந்து கொள்ள மெனக்கெடுவதாகவும் தெரியவில்லை. இருந்தும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தான் இதுக்காக நியமிக்கப்பட்டவன் என்ற ரீதியில் அவன் பாட்டுக்கு தன் கர்மமே கண்ணாயிருக்கும் அந்த ஆத்மார்த்தத்தை சமர்ப்பண புத்தி இவனை என்னவோ செய்கிறது. இத்தனை நேரமாகியும் கடுகளவு கூட கீழிறங்காமல் இவ்வளவு தூரம் ஓவென்று அலறி ஆகமம் செய்யும் மா சக்தி எங்கிருந்து இவனிடத்தில் பொங்கி பிரவகித்து வருகிறது? பேசுவதை நிறுத்திவிட்டு குனிந்து குவளையை இரு கைகளாலும் துளாவும் போது கிழவன் கையில் பன்னும் பழமும் தட்டுப்படுகிறது. இப்போது அவன் முகத்தில் திடீரென்று ஒரு உணர்ச்சி தீவிரம். பண்ணை கையில் எடுத்து ஒரு கணம் சிலை போல் அப்படியே நிற்கிறான். விழிகளின் அந்த வெண்மை வெயிலில் பளிச்சென்று தெரிகிறது. திடீரென்று கன்னத்தில், விழியில், முகத்தில் எல்லாம் பலார் பலார் என அறையத் தொடங்கினான். அறை விழுந்ததற்கு மேலே மேலே மீண்டும் மீண்டும் அறை. அறை என்றால் இப்படி ஒரு அறை யாரும் யாருக்கும் கொடுத்திருப்பதை இதுக்கு முன்னால் இவன் பார்த்ததில்லை. அந்த அறையில் ஒன்றே ஒன்று தன் முகத்தில் விழுந்தால் அவ்வளவுதான், சுருண்டு விழுந்து விடுவோம் என்ற உணர்வு இருந்தும் இந்த உதைகள் தன் முகத்திலேயே விழுவது போல இருந்தது. முகம் இரத்தமாய் சிவக்க, விழிகளிலிருந்து குபு குபுவென்று நீர் வழிய கிழவன் சராசரியாய் அறைகளை முகத்தில் பொழிந்து கொண்டே இருக்கிறான். ஆத்ம பீடனமா? கடைக்காரன் அதுவும் அவன் வழக்கமான பிரவாசகத்தில் ஒரு பகுதி என்ற தோரணையில் தன் வியாபாரத்தை கவனித்துக் கொண்டிருக்கிறான். ஏன் இப்படி தன்னைத்தானே அடிச்சுக்கிறான்? இவன் கடைக்காரனிடம் கேட்டான். அது அவர் வழக்கம் சார், ஏதாவது சாப்பிடறதுக்கு முன்னாடி இப்படிதான் அரைஞ்சுக்குவாரு.
ஒரு கணம் அடிப்பதை நிறுத்திவிட்டு பண்ணை பெய்த்து வாய்க்குள் கொண்டு செல்கிறான். பிறகு மறுபடியும் கன்னத்திலும் முகத்திலும் மண்டையிலும் மூர்க்கமாய் அறையத் தொடங்குகிறான். அரை மேல் அறை பேயறை அறைந்த அறையில் வாய்க்குள் பிட்டுப்போட்ட ரொட்டி துண்டு கூட வெளியே வந்து விட்டது தெரிகிறது. அரை மேல் அறை பேயறை அரைந்த அறையில் வாய்க்குள் பிட்டு போட்ட ரொட்டி துண்டு கூட வெளியே வந்து விட்டது தெரிகிறது. உனக்கு பசிக்குமாடா பசிக்குமாடா என்று உள்ளுக்குள் தனக்குத்தானே கேட்டுக்கொண்டே அவன் அடிப்பது போல சற்று கழித்து பண்ணை பீய்த்து திங்கத் தொடங்குகிறான். பஸ் வந்தது. இவன் முண்டி அடித்துக் கொண்டு ஏறி உட்கார்ந்து கிழவன் இருந்த திசையை பார்த்தபோது அவன் மறுபடியும் ஒரு சர்வ சக்தியையும் ஒன்று திரட்டி முழு தொண்டையையும் திறந்து உச்ச ஸ்தாயியில் கத்தி தன் பிரவாசகத்தை பிரசங்கத்தை தொடங்கிவிட்டிருந்தான். பசி சிறுகதை முற்றும். இந்த கதை சம்பந்தப்பட்ட உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.